Welcome to Roli Studio. நான் உங்களோட ரோலி. இன்னைக்கு பியூட்டிஃபுல்லான காஞ்சி காமாட்சியம்மன் பட்டு saree மாதிரி இருக்கிற ஒரு சாரிக்கு சூப்பரான ப்ரூச்சோ ஒர்க் பார்க்க போகிறோம். அண்ட் இதுதான் saree. And ரொம்ப அழகான கெட்டி ஜரி பார்டர். அதுக்கு ரொம்ப ரொம்ப இதுக்கு மேலே கான்ட்ராஸ்ட் கொடுக்க முடியாதுங்கிற அளவு பியூட்டியான ஒரு blouse. அதுக்கு லவ்லி பர்ஃபெக்ட் ஒரு ஃபினிஷிங்கோட கோல்டனில் பைப்பிங் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் இது என்னோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டோட blouse. அவங்களுக்கு ப்ரூச்சோ ஒர்க் இப்போ நாம பண்ண போகிறோம். அண்ட் அந்த ப்ரூச்சோ ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். Because exactly the green colour stockings இருக்குது. ஸோ ஒரு saree நம்ம பண்ண போகிறோம்னா அதுக்கு மெட்டீரியல் கிடைச்சாலே 75% டிசைன் முடிஞ்ச மாதிரி. ஸோ இந்த மாதிரி சர்க்கிள்ஸ், நான் வந்து த்ரெட் இருக்கும் இல்லையா, நூல் உருண்டை காலி ஆகிட்டு இருக்கும்ல ஒரு சிலிண்டர், அதில் தான் அந்த சர்க்கிள்ஸ் பண்ணியிருக்கேன். இது இருக்கு பாருங்கள், சில்க் த்ரெட்டோட அந்த சிலிண்டர். அதில் இந்த மாதிரி பண்ணிட்டு அது கட் பண்ணி சேம் க்ரீன் கலர் ஸ்டாக்கிங்ஸ் அது வச்சுட்டு நல்லா டை பண்ணியாச்சு. டை பண்ணதுக்கப்புறமா பீசஸ் வந்து ஒரு 6 பீசஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃப்ளவர் வரணும். ஸ்லீவ்ஸ்க்கெல்லாம் அதே மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறம் ஃபஸ்ட்டு பேக் நெக் முடிச்சிடலாம். ஸோ இந்த பீசஸை அழகாக ஒரு 6 பெட்டல்ஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து சூப்பராக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா டென்ஸாகவே அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுறது ஒரு மெத்தட். நான் வந்து always I go for glue, அதுக்கப்புறமா தான் மேலே செக்யூர் ஸ்டிச்சஸ் போடுவேன். அந்த மாதிரி 6 பெட்டல்ஸும் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட் பெட்டல் மட்டும் அந்த மேலே கீழே வரும் இல்லையா, அது வந்து கரெக்டாக பார்த்துக்கலாம். அண்ட் இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா அந்த கையில் க்ளூ எல்லாம் வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஸோ ப்ளூ ப்ரெஸ் போட்டோன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு, நிறைய பார்ப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும் ஒரு ஒரு டிசைனுக்கும். ஸோ அந்த மாதிரி கையில் வராமல் மேலே வந்து ஏதாவது பேப்பர் அந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் அதோட என்ன மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு. ஸோ அடியிலையும் பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கேன், ஏன்னா க்ளூ எல்லாம் வந்து சாரியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, ப்ளவுஸோட நெக்ஸ்ட் பார்ட் அந்த மாதிரின்னு. ஸோ சேஃபாக பண்ணுங்கள் பண்ணும்போது. அதெல்லாம் நம்மளோட பிளானிங் தான். And we are intelligent in that way, டவுட்டே இல்லை. அண்ட் இந்த ட்ராப் அழகாக இருக்குன்னு எல்லாரும் இன்னைக்கு மெசேஜ் அடிக்கிறீங்க. ஏன்னா ரொம்ப அழகான ஒரு ட்ராப் கிடைச்சிது எனக்கு. ஸோ அது கிளாஸ்லேயே அந்த ட்ராப்ஸ் இருக்கிற மாதிரி ஃப்ளாட்டாகவும் இருந்தது. ஸ்டிக் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம், சூப்பரான ஒரு ஐட்டம் கிடைச்சிது. ஸோ இந்த பட்டு சாரிக்குனே இருந்த மாதிரியான material. So same colour thread வச்சு அதையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது நான் ஸ்டிக் பண்ணலை, பண்ணணும்னா பண்ணிட்டு பண்ணியிருக்கலாம். பட் நான் திக்காக 4 டைம்ஸ் த்ரெட் எடுத்து அப்படியே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃப்ளவரும் by the time green colour thread போட்டு நல்ல செக்யூர் ஸ்டிச்சஸ் கொடுத்தாச்சு. இப்போ இதில் இந்த 4 டைம்ஸ் எடுத்துருக்கிறதுனால நல்லாவே ஸ்டாண்டர்டாக நிற்கும் இது. ஸோ டியூரபிலிட்டி அதிகம். ஸோ 2 டைம்ஸ் இப்போ நம்ம பிரித்தோம் இல்லையா, அந்த ட்ராப்ஸ்ல இருந்து அந்த கிறிஸ்டல் வந்து என்ன அழகாக யூஸ் ஆகுது பாருங்கள். அதை வந்து எண்டில் ஒரு ஸ்டாப்பர் மாதிரி கொடுத்து தைச்சதும் அது இன்னும் கொஞ்சம் அழகாயிடுச்சு. இதெல்லாம் நம்மளோட குட்டி குட்டி க்ரியேட்டிவிட்டி, அவ்வளோதான். ஸோ இதை வந்து நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இந்த ட்ராப்ஸ் மோஸ்ட்லி எல்லா ஷாப்ஸ்லேயும் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க கிளாஸ் பீட்ஸ். ஸோ இந்த கிளாஸ் பீட்ஸ் வந்து வெரி ரேர் டு கெட். என்கிட்ட மல்டி கலரில் ஒரு பேக்கெட் இருந்தது. ஸோ எனி கலர் என்னால் அதுலேருந்து எடுத்துக்க முடியுது. அதில் நம்மளோட ஸ்ட்ரிங் வச்சு இந்த மாதிரி சுற்றி ஒரு ஒரு அடிஷன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சென்டரில் அந்த ஃப்ளவரோட ஸ்டாக்கிங்ஸ் கிளாத் வந்து எக்ஸ்போஸ் ஆகும் இல்லையா, அந்த பார்ட் எல்லாத்தையும் நம்ம கிட்ட என்னென்ன மெட்டீரியல் இருக்கோ, நம்மளோட கிரியேட்டிவிட்டி எந்த அளவுக்கு போதும் எக்ஸ்டெண்டுக்கு அந்த மாதிரி பீட்ஸ், கொஞ்சம் பேர்ல்ஸ் வச்சுருக்கேன், கொஞ்சம் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. ஸ்லீவ்ஸும் அதுக்கு மேட்சிங்காக பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் எல்லாமே ஃபினிஷ் லுக் பாருங்கள் எப்படி இருக்குது. இதை விட டீசெண்டாக இவ்வளோ எக்ஸிக்யூட்டிவாக ஒரு லவ்லி ஒரு சிம்பிள் பியூட்டின்னு சொல்லுவோம்ல, இது சிம்பிள் கிராண்ட் பியூட்டியாக இருக்குது. ட்ரெண்டி அண்ட் ட்ரெடிஷ்னலாக இருக்குது. அண்ட் எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு அட்ஜெக்டிவ்ஸ் போட்டுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு டிசைனாக இருந்தது. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I think she will also feel happy. So அவ்வளோ அழகான டிசைன் உங்களுக்காக. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா கூட அந்த ஃப்ளவர் சீக்வன்ஸ் வச்சு கொஞ்சமாக அதில் பேர்ல் போட்டு பீட் சென்டரில் போட்டு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். ரொம்ப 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 அழகான ஒரு ஃபுல்லாக கிளாஸியாக இருக்க ஒரு டிசைன், ப்ரூச்சர் டிசைன். அதுவும் கிராண்ட் பட்டு சாரிக்கு ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்குது. And really it is very very fantastic. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் ஃபேன்சி சாரீஸ்க்கும் பண்ணலாம். அண்ட் சில்க் சாரிக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும்னாலும் you can contact Roli Studio. And ப்ரூச்சஸ்க்குன்னு தனியாக டீம் இருக்காங்க பண்ணுறதுக்கு. And very well, you are welcome. Thanks for வாட்சிங் all my videos. Bye.